நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Boopathi அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம், என் பெயர் Boopathi. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பிராக்டிஸ் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லா விஷயமும் டெவலப் ஆக ஆக இந்த இ காமர்ஸ், இ ட்ரேடிங் அந்த மாதிரிலாம் வரும்போது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் இந்த இ சர்வீசஸ் உண்டான செக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரணுன்ட்டு இந்த consumer protection act two thousand நைன்டீனை கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. Consumer protection act nineteen eighty சிக்ஸில் ஜூரிஸ்டிக்ஷன் வந்துட்டு கம்மி பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு அளவோடு வச்சுருந்தாங்க. அப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம்னு இருந்துச்சு. இப்போ தான் அதை டிஸ்ட்ரிக்ட் கமிஷன் மாற்றிருக்காங்க. அதாவது district consumer disputes redressal commission. அப்போ அது டிஸ்ட்ரிக்ட் ஃபோரமாக இருந்துச்சு. அதில் அப் டு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் கமிஷனில் ஃபைல் பண்ணலாம். அதுக்கு மேலே ஒன் க்ரோர் வரைக்கும் ஸ்டேட்டில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் அதை நம்ம நேஷ்னல் கமிஷனில் ஃபைல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் தற்போதைய சட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்க சட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்லேயே அப் டு ஒன் க்ரோர் வரைக்கும் பண்ணலாம். ஒன் க்ரோர்லேருந்து டென் க்ரோர் வரைக்கும் ஸ்டேட் கமிஷனில் பண்ணலாம். டென் க்ரோருக்கு மேலே இருக்கிறது நேஷ்னல் கமிஷனில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ரெகுலேட்டிங் அத்தாரிட்டி அப்படின்ற ஒன்று நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் இருக்க சட்டத்தில் இல்லை, டூ தௌசண்ட் நைன்டீனில் கொண்டு வந்திருக்க சட்டத்தில் ரெகுலேட்டிங் அத்தாரிட்டி அப்படின்ற ஒன்று கொண்டு வராங்க. அந்த ரெகுலேட்டிங் அத்தாரிட்டி பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு அத்தாரிட்டி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னது போல் இ காமர்ஸை பற்றி எந்த ஒரு விஷயமும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க நைன்டீன் எயிட்டி சிக்ஸில். டூ தௌசண்ட் நைன்டீனில் இ காமர்ஸை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் செக்ஷன்ஸ்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் உள்ள சட்டத்தில் மீடியேஷன், அதாவது சமரசம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் சமரசம் கொண்டு வந்திருக்காங்க. அதனாலேயே நிறைய கேஸு கோர்ட்டில் சீக்கிரமாக ஸ்பீடி டிஸ்போசல் ஆகி விரைவில் முடிஞ்சிருக்கு. சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கன்சியூமர்னால் என்னென்னு பார்க்கலாம். இந்த கன்சியூமர்னால் யாருன்னா, இப்போ நுகர்வோர்னு சொல்லுவாங்க தமிழில். இப்போ நுகர்வோர் யாருன்னா, ஒருத்தங்க ஒரு பொருளை வாங்குறாங்க இல்லை ஒரு சேவையை அணுகுறாங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்துட்டு நம்ம நுகர்வோர்னு சொல்கிறோம். இப்போ அந்த பொருள் வாங்குறது, சேவை அணுகிறது, இது வந்துட்டு நம்ம ஃபிசிக்கலாக பண்ணாலும் சரி, ஆன்லைன் மூலயமா பண்ணாலும் சரி, அவங்க வந்து நுகர்வோர் அப்படிங்கிற இதுக்குள்ளே தான் வருவாங்க. இப்போ ஆன்லைனில் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு பொருள் வாங்கணுன்னா ஒவ்வொரு கடைக்கும் போய் வாங்குவோம். ஆனால் இப்போல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வர வைக்கிறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டெல்லாம் இப்போ நம்ம ஒரு விஷயம் இந்த கிளாஸஸ்லாம் கவனிக்கிறோன்னா நேரில் போய் டியூஷனில் போய் படிப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு அதே ஆன்லைன் கிளாஸ் அந்த மாதிரிலாம் படிக்கிறோம். ஸோ அப்போது வந்துட்டு ஆன்லைன் மூலயமா ஒரு சேவையை அணுகிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த, ஒரு ப்ராடக்டை வாங்குகிறோம் இல்லைனா ஒரு சேவையை அணுகுனா அவங்கள வந்துட்டு கன்சியூமர்னு சொல்லுவாங்க. இந்த கன்சியூமருக்கு என்னென்ன ரைட்ஸ் எல்லாம் இருக்குன்னா, மொதல் உரிமை right to protected against hazard. அதாவது எந்த ஒரு தீமையும் நமக்கு வரக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கன்சியூமர் இருக்கோம்னா அந்த சேவையோ அந்த பொருளையோ நம்ம எடுத்துக்கிறப்ப நமக்கு எந்த ஒரு தீமையும் வரக்கூடாது. அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு ரைட்டு. அதுக்கப்புறம் நமக்கு இன்ஃபர்மேஷன் ரைட்ஸ். அதாவது இப்போ ஒரு பொருள் நம்ம வாங்குறோன்னா அந்த பொருளை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நம்மகிட்ட அவங்க அதை டிஸ்க்ளோஸ் பண்ணி ஆகணும். அந்த பொருளோட குவாலிட்டி, குவான்டிட்டி, எந்த அளவுக்கு பொட்டன்ஷியலாக இருக்கும் அந்த பொருள் அப்படிங்கிறது, அதோட பியூரிட்டி, இந்த எல்லாத்தையும் பற்றியும் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஆர்ஓ பிளான்ட் வாங்கினோன்னா அது வீட்டில் மாட்டும்போது அது போர் வாட்டராக நம்மள்ட்ட அவங்க கேட்கணும் ஃபஸ்ட்டு, இது போர் வாட்டரில் கனெக்ட் பண்ணுறீங்களா இல்லை ஆற்று வாட்டரா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ போர் வாட்டர்னால் அதுக்கு சர்வீஸ் வந்துட்டு விரைவில் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ ஆற்று தண்ணியிலேருந்து நம்ம எடுக்கிறோன்னா அதுக்கு சீக்கிரம் சர்வீஸ் பண்ணணும். இந்த மாதிரி டைமில் அவங்க நமக்கு சொன்னால் தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்க சர்வீஸ் எல்லாம் வந்துட்டு அணுக முடியும். அதனால் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நமக்கு கொடுக்கணும், அந்த பொருளை பற்றியோ அந்த சேவையை பற்றியோ உள்ள இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ராடக்டாலேயோ சேவையாலேயோ நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டால் அதுக்கு வந்துட்டு நம்ம ரெட்ரஸல், அதாவது அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு கமிஷனுக்கு போகலாம். அது ஒரு ரைட்ஸ் நமக்கு. அதுக்கப்புறம் கன்சியூமர் அவேர்னஸ். இப்போ நம்ம ஒரு விஷயம், ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் இல்லை ஒரு சேவையை அணுகிறோன்னா அதுக்குண்டான அவேர்னஸ் வந்துட்டு நமக்கு சொல்லணும். சரி, இப்போ நம்ம ஒரு கன்சியூமராக இருக்கோம், நமக்கு ஒரு ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா, ஒன்று அந்த கன்சியூமரே கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ suppose one or more consumers இருக்கிறாங்கன்னா அந்த எல்லா கன்சியூமருக்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதில் யாராவது ஒரு கன்சியூமர் இனிஷியேட்டிவ் எடுத்து போய் கொடுக்கலாம். இல்லை இப்போ ஒரு அந்த ஒரு கன்சியூமர் வந்துட்டு இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களோட லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். சப்போஸ் அந்த கன்சியூமர் வந்து ஒரு மைனராக இருந்தாங்கன்னா, அதாவது பதினெட்டு வயசு கீழே இருந்தாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸு இல்லைன்னா லீகல் கார்டியன் போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். இப்போ ஒரு கன்சியூமர்னால் வாழ்வாதாரத்துக்காக அவங்க யூஸ் பண்ணுறதை தான் வந்துட்டு நம்ம கன்சியூமருக்குள்ளே கொண்டு வர முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நான் ஒரு கார் வாங்குகிறேன், அந்த காரில் ஒரு பிரச்சனைனா டெய்லி கார் ஓட்டி தான் என் பொழப்ப நடத்தணும் அப்படின்னு இருக்கும்போது அந்த காரில் ப்ராப்ளம்னா அது என் வாழ்வாதாரத்தை பாதிக்குது. அப்போ நான் கன்சியூமருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்போ நான் ஒரு கன்சியூமர் கன்சியூமர் கம்ப்ளைண்ட்டை எங்கெங்கே கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கோர்ட்டில் கொடுக்கறதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு சீஃப் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணி இதில் வர இஷ்யூஸ் எல்லாம் அவங்க டைரக்ஷன் மூலயமா எல்லாம் சால்வ் பண்ணுவாங்க. இந்த சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி வந்துட்டு டெல்லியில் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்கலான்னா, எய்தர் ரைட்டிங் மூலயமா கொடுக்கலாம், இல்லைனா ஒரு மெயில் மூலயமா அனுப்பலாம், இல்லை அந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெட்ரஸல் அப்படிங்கிற காலமில் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு ஒரு பெனால்ட்டி வந்து இம்போஸ் பண்ணுவாங்க. பெனால்ட்டி எப்படி இருக்கும்னா, ஒரு பத்து லட்சம் வரைக்கும் அவங்களால பெனால்ட்டி கொடுக்கலாம், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. சப்போஸ் நம்ம பெனால்ட்டி கொடுத்ததுக்கப்புறமும் அவங்க திருப்பி அதே ஆக்டை பண்ணாங்கன்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சப்போஸ் அந்த சர்வீஸ், அந்த ப்ராடக்ட் வந்துட்டு மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த ப்ராடக்டையோ அந்த சர்வீஸையோ ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் தடுத்து வைக்கலாம். இல்லை அந்த ப்ராடக்ட் இருக்க இடமே வந்துட்டு சரியில்லை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும்போது இவங்க சர்ச் பண்ணலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு சர்ச் பண்ணிட்டு சப்போஸ் அதில் ஏதாவது அடல்ட்ரேட்டட் கூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சீஸ் பண்ணலாம். சீஸ் பண்ணி இவங்க ஒரு ஆர்டர் போடலாம். அந்த ஆர்டருக்கு மேலே அப்பீல் போடலாம். சப்போஸ் அந்த ஆர்டர் வந்துட்டு அவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லாமல் இருந்துச்சுன்னா, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்கள வந்துட்டு கம்ப்ளைனண்ட்டும்பாங்க. அதர் சைடு அதாவது அந்த அந்த சேவை அதை கொடுத்தவங்க அவங்க பேர் ஆப்போசிட் பார்ட்டிம்பாங்க. ரெண்டில் யார் வந்துட்டு பாதிக்கப்பட்டாலும், அதாவது அந்த தீர்ப்பு மூலயமா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கும்போது முப்பது நாளுக்குள்ளே நேஷ்னல் கமிஷனுக்கு வந்துட்டு அவங்க அப்பீல் போகணும். அதுக்கப்புறம் இந்த எந்தெந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா, அதாவது ஒரு அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் நடந்திருக்கணும், அதாவது வேறு முறையற்ற வணிக நடைமுறை அது நடந்திருந்தால், இல்லை டெஃபிஷியன்சி இன் சர்வீஸ், அதாவது ஒரு சேவைனா அதில் சேவை குறைபாடு இருந்துச்சுன்னா, இல்லை மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இப்போ விளம்பரங்கள்லாம் இப்போ நம்ம எல்லாமே விளம்பரத்தை பார்த்து தான் நம்ம எல்லா பொருட்களையுமே வாங்குகிறோம். அதாவது அந்த மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்னால நம்ம ஒரு பொருளை வாங்கியோ இல்லை ஒரு சேவை அணுகியோ அதனால நம்ம பாதிக்கப்பட்டால் அதுலேயும் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கோர்ட் மூலயமா எப்படி வந்துட்டு நம்ம ரிலீஃப் பெறலாம் அப்படின்னு பார்த்தா, first district consumer dispute redressal commission, அதாவது இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்க கோர்ட்டு. ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு ஒரு பிரசிடென்ட் இருப்பாங்க, ரெண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளைண்ட் எங்கே கொடுக்கலான்னா, இப்போ நான் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன்னா நான் என் ஊரில் இருக்க கன்சியூமர் கோர்ட்டில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்போசிட் இருப்பாங்களா, நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு அவங்க எந்த ஊரில் இருக்காங்களோ அங்கே கொடுக்கலாம். இல்லை நான் அந்த ப்ராடக்ட் எங்கே வாங்கினேன், இல்லைன்னா எனக்கு எங்கே அந்த டெஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி மூணு இடத்துல எங்கே வேணால் கொடுக்கலாம். அதே மாதிரி சப்ஜெக்ட் மேட்ரு ஒன் க்ரோர் வரைக்கும் இருக்கிறத நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கொடுத்துக்கலாம். இதில் எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கோர்ட்டில் கொடுக்கணும்.
கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே அந்த கோர்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை எய்தர் அக்செப்ட் பண்ணணும், இல்லைனா ரிஜெக்ட் பண்ணணும். சப்போஸ் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதில் சில கரெக்ஷன் சொல்லியிருப்பாங்க. அந்த கரெக்ஷன்ஸை நம்ம கேரி அவுட் பண்ணி திருப்பி அதை ரீப்ரசன்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா மீடியேஷன் கொடுப்பாங்க. பேசி முடித்தாலே அது தீர்ற விஷயமா இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நாள் மீடியேஷன் அந்த மாதிரி போடுவாங்க. ரெண்டு பார்ட்டிஸோட ஒப்புதலை வாங்கிட்டு மீடியேஷன் போடுவாங்க. அந்த அஞ்சு நாளில் மீடியேஷனில் முடியலன்னா கம்ப்ளைண்ட்டு வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டிக்கு இருபத்தி ஒரு நாளில் இந்த கம்ப்ளைண்ட் காப்பியை அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஆப்போசிட் பார்ட்டி அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை வாங்கி முப்பது நாளில் அவங்க பதில் பதில் அறிக்கையை வந்துட்டு கொடுக்கணும். சப்போஸ் முப்பது நாளில் கொடுக்க முடியலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கொடுப்பாங்க கோர்ட்டு. நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அவங்க வெர்ஷனை வந்துட்டு அவங்க ஃபைல் பண்ணணும். வெர்ஷன்னா அந்த பதில், அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம கொடுக்குற பதிலை வந்துட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே ஃபைல் பண்ணணும். சப்போஸ் இல்லை அவன் வந்துட்டு இப்போ கம்ப்ளைனண்ட் வந்துட்டு என் மேலே பொய்யா குற்றம் சொல்கிறான், நீங்கள் வந்துட்டு என்னோடய ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் டெஸ்டிங்க்கு அனுப்புங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் விருப்பப்பட்டான்னா கோர்ட்டில் வந்துட்டு அதை சொல்லலாம் ஒரு மெமோ போட்டு. அப்போது கோர்ட் வந்துட்டு ஒரு டெஸ்டிங் அத்தாரிட்டி யாருக்காவது வந்துட்டு அதை அனுப்புவாங்க. அந்த டெஸ்டிங் அத்தாரிட்டி அந்த ப்ராடக்டை நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே டெஸ்ட் பண்ணி கம்ப்ளைனன்ட் சொன்னது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டு ரிப்போர்ட் அனுப்பணும். இதெல்லாம் பார்த்துட்டு கோர்ட்டில் அந்த கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் பதில் நம்ம போ போடுவாங்க. பதில் போட்டதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த கம்ப்ளைண்ட் போடும்போது அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அதில் ஃபைல் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்ஸை ஃபைல் பண்ணுற மாதிரி இப்போ நம்மளும் ஆப்போசிட் பார்ட்டி அவங்களும் அவங்களோட பதிலை ஃபைல் பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரூ அதை டாக்குமெண்ட்ஸை மார்க் பண்ணுவாங்க. ப்ரூஃப் ஆஃப் டேட் ஃபைல் பண்ணி டாக்குமெண்ட்ஸை மார்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும். அந்த ஆர்கியூமெண்ட்ஸு ரிட்டன் ஆர்கியூமெண்ட்ஸாகவும் போடலாம், ஓரல் ஆர்கியூமெண்ட்ஸும் போடலாம், ரெண்டுமே பண்ணலாம். ஆர்கியூமெண்ட்ஸ் முடித்ததுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுவாங்க. அந்த சப்போஸ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணி அதை வந்துட்டு அந்த பார்ட்டிக்கு வந்துட்டு either complaint or opposite party ரெண்டு பேர்த்தில் யாருக்காவது அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா, அந்த தீர்ப்பு அவங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ரிவ்யூ போகலாம். இந்த ரிவ்யூ வந்துட்டு ரெண்டு வகையாக நடக்கும். ஒன்று, அந்த பாஸ் பண்ண அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ்க்கே அதில் ஒரு எரர் ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்களே வந்துட்டு ரிவ்யூ பண்ணலாம். இல்லைன்னா இந்த பார்ட்டிஸில் கம்ப்ளைனண்ட் ஆர் ஆப்போசிட் பார்ட்டி இவங்க ரெண்டு பேர்த்துலேயும் யாராவது ரிவ்யூ கேட்டு முப்பது நாளைக்குள்ளே அந்த ரிவ்யூ அப்ளிகேஷனை ஃபைல் பண்ணணும். இல்லை அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் அவங்களுக்கு டைமு. அவங்க வந்து ஸ்டேட் கமிஷனுக்கு அப்பீலாக எடுத்துகிட்டு போகலாம். அது அதாவது மேல்முறையீடு செய்யலாம். அப்படி மேல்முறையீடு செய்யும்போது இந்த கீழ் கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ண சொல்லியிருக்காங்களோ அதில் ஐம்பது பர்சன்ட் அமௌண்ட்டை ஃபைனாக கட்டினா மட்டும்தான் நம்ம அடுத்து ஸ்டேட் கமிஷனுக்கு போக முடியும். சப்போஸ் நம்ம இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நம்ம வெர்ஷனை ஃபைல் பண்ணாமையோ இல்லை நம்ம கோர்ட்டுக்கு வராமையோ இருந்தால், அதாவது ஆப்போசிட் பார்ட்டியை எக்ஸ்பார்ட்டி பண்ணிடுவாங்க. அப்படி எக்ஸ்பார்ட்டி பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆப்போசிட் பார்ட்டி அங்கேயே வந்துட்டு செட்டசைட் போட முடியாது. அவங்க வந்துட்டு ஸ்டேட் கமிஷனில் ரிவிஷன் பெட்டிஷன் ஒன்று போடணும். அந்த ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு அதை ஸ்டேட் கமிஷன் அப்போ வந்து அதர் சைடுக்கும் நம்ம தெரிவிக்கணும். ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு ரிவிஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அந்த ஃபைல் பண்ணதை கம்ப்ளைனண்ட்டுக்கு தெரிவிக்கணும் ஒரு நோட்டீஸாக. அப்புறம் அவங்களும் வந்து அந்த கேஸை, அந்த ரிவிஷன் கேஸை கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கண்டெஸ்ட் பண்ணி முடித்தோன்னே ஸ்டேட் கமிஷன் அலோவ் பண்ணாதான் திருப்பி அந்த கேஸை ரீஸ்டோர் பண்ணுவாங்க. இது வந்துட்டு சப்போஸ் கேஸ் நடத்தி அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நம்ம அப்பீல் போவோம். நடத்தாமே ஏதாச்சுன்னா ரிவிஷன் பெட்டிஷன் போவோம், அதாவது டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸ்டேட்டுக்கு போகும்போது. அடுத்து ஸ்டேட் கமிஷன். ஸ்டேட் கமிஷனில் வந்துட்டு மொத்தம் ஒரு பிரசிடெண்ட்டு அப்புறம் ஒரு நாலு மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஒரு கோடியிலேருந்து பத்து கோடி வரைக்கும் இருக்க சப்ஜெக்ட் மேட்டர்ஸு ஸ்டேட் கமிஷனில் நடக்கும். இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வந்து விழுப்புரத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறான். சப்சிக்வெண்ட்டாக அவன் சென்னைக்கு அவன் வேலை விஷயமா போயிடுறான், அங்கே போய் செட்டில் ஆகிட்டான்னா ஸ்டேட் கமிஷனில் இவன் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டு இங்கே விழுப்புரத்தில் இருக்க கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவனால் அந்த கோர்ட்டுக்கு கொண்டு வர முடியும். அந்த பெட்டிஷனை ஸ்டேட் கமிஷனில் தான் போடணும். இதில் சப்போஸ் ஏதாவது தீர்ப்பு வழங்கினதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணணுன்னா ஜட்ஜஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது எரர் இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா அவங்களே ரிவ்யூ பண்ணலாம். இல்லைனா பார்ட்டிஸ் வந்துட்டு ரிவ்யூக்கு ஒரு அப்ளிகேஷன் போடலாம். அதை வந்துட்டு முப்பது நாளைக்குள்ளே போடணும். ஸ்டேட் கமிஷன்லேருந்து நேஷ்னல் கமிஷனுக்கு அப்பீல் போகணுன்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளே போகணும். டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம ஸ்டேட் கமிஷன் போகிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நமக்கு டைம் இருக்குது. பட் ஸ்டேட்லேருந்து நேஷ்னலுக்கு போகிறதுக்கு வெறும் தேர்ட்டி டேஸ் தான் டைமு. அதுக்குள்ளே நம்ம அப்பீல் ஃபைல் பண்ணணும். இதுலேயும் எப்படின்னா ஸ்டேட் கமிஷனில் கொடுக்க தீர்ப்பில் எவ்வளோ அமௌண்ட்டு காம்பன்சேஷனாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபைனாக கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம நேஷ்னலுக்கு போக முடியும். நேஷ்னல் கமிஷனில் ஒரு பிரசிடெண்ட்டு நாலு மெம்பர் இருப்பாங்க. பத்து கோடிக்கு மேலே அது கேஸ் சப்ஜெக்ட் வேல்யூ இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நம்ம National Consumer Dispute Redressal Commission அதில் நம்ம ஃபைல் பண்ணலாம். இதில் என்னென்ன மாதிரி கேசஸ் கொண்டு வரலான்னா அப்பீல் எதுலேருந்து ஸ்டேட் கமிஷனில் நமக்கு ஃபேவராக வரலனாலும் அப்பீலுக்கு என்சிடிஆர்சிக்கு எடுத்துகிட்டு போகலாம். சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி அதில் நமக்கு வந்துட்டு சாதகமாக தீர்ப்பு வரலனாலும் என்சிடிஆர்சிக்கு எடுத்துகிட்டு போகலாம். என்சிடிஆர்சியில் கொடுக்குற தீர்ப்பும் முப்பது நாளுக்குள்ளே ரிவ்யூ ஃபைல் பண்ணலாம். சப்போஸ் சரி ஓகே, மூணு கோர்ட் இருக்குது, consumer court, district, state, national, மூணுலேயும் வந்துட்டு போனதுக்கப்புறம் அதுக்கு மேலே எங்கேயாவது போக முடியுமா அப்படின்னா போகலாம். அதாவது என்சிடிஆர்சியில் நமக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நம்ம அப்பீல் வந்துட்டு முப்பது நாளுக்குள்ளே சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அந்த கேஸை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போதும் அங்கேயும் அதே மாதிரி தான், நேஷ்னல் கமிஷனில் கொடுத்த அந்த அமௌண்ட்டை ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபைனாக கட்டிட்டு தான் நம்ம அங்கே அப்பீலுக்கு போக முடியும். சரி ஓகே, இப்போ இங்கெல்லாம் நம்ம கண்டெஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ அவங்களுக்கு என்னென்ன மாதிரி தண்டனைலாம் கொடுப்பாங்க அப்படின்னா, என்ன தான் கன்சியூமர் வந்துட்டு ஒரு சிவில் ப்ரொசீடிங் மாதிரி தெரிஞ்சாலும் அதில் இம்ப்ரிசன்மெண்ட், அதாவது சிறைக்கு போகிற மாதிரி தண்டனையும் வந்துட்டு கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை வழங்கலாம். அதுக்கப்புறம் பத்து லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு அபராதம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போது இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறதுல, சப்போஸ் இந்த மேனுஃபேக்சர் பண்ணுறதுல, விற்கிறதுல, இல்லை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல வந்துட்டு யாருக்காவது ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா, அதில் ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா, சப்போஸ் அந்த கன்சியூமருக்கு எந்த ஒரு இன்ஜுரியுமே ஆகலை, எந்த ஒரு தீங்கும் வரலை அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை, ஒரு லட்சம் வரைக்கும் ஃபைன் அமௌண்ட் போடுவாங்க. சப்போஸ் அது கன்சியூமருக்கு ஒரு சீரியஸான ஒரு க்ரீவியஸான ஒரு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் ஃபைன் கொடுக்கலாம். சப்போஸ் அந்த ப்ராடக்டை இது பண்ணியோ இல்லை அந்த சர்வீஸை ரிசீவ் பண்ணியோ ஒரு கன்சியூமர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏழு வருஷத்துலேருந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் கொடுக்கலாம். பத்து லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன் போடலாம். இதெல்லாம் தான் வந்துட்டு பெனால்ட்டிஸு. சப்போஸ் இந்த ஃபைனு இந்த பெனால்ட்டிலாம் போடுறாங்க, அதையும் சப்போஸ் ஃபாலோ பண்ணலன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒன் மந்த்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் பனிஷ் பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் ஃபைன் போடலாம். இல்லைனா ரெண்டையுமே சேர்த்து கொடுக்கலாம். அந்த பெனால்ட்டி அந்த இதெல்லாம் நம்ம ஆர்டர் நம்ம மதிக்கலைன்னா. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நமக்கு வந்துட்டு வீட்டிலிருந்தே நம்ம அதாவது கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுக்குன்னு நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ கன்ஃபோனெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கோர்ட்டோட ஸ்டேட்டஸு, நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தோன்னா கோர்ட்டில் என்ன ஸ்டேஜில் இருக்குது, நம்ம அடுத்த ஹியரிங் எப்போ வர்றோம் அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம், போன ஹியரிங்கில் என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அந்த கன்ஃபோனெட்டை வந்துட்டு ஈதாக்கில் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. இந்த ஈதாக்கில்னு மாற்றும்போது நம்ம அந்த கேஸ் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ரெட்ரஸல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலமும் இருக்கும். அதில் நமக்கு தேவையான கம்ப்ளைண்ட்டெல்லாம் நம்ம அதில் ஃபைல் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக அந்த ஈதாக்கில் வந்துட்டு இ ஜாக்ரிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் நம்ம இதே மாதிரி கேசஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நம்ம தேவையான கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணலாம், அந்த கம்ப்ளைண்ட்டை ட்ராக் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜஹோ கிரஹக் ஜஹோ அப்படின்னு ஒரு ஆப் வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் மூலயமாவும் வந்துட்டு நம்ம நம்ம கன்சியூமர் வந்துட்டு எதுலையாவது பாதிக்கப்பட்டால் அதில் வந்துட்டு நம்ம க்ரீவன்ஸை வந்துட்டு அதில் ஃபைல் பண்ணிக்கலாம். இதனாலேயே வந்துட்டு இந்த மாதிரி புது புது விஷயங்களை கொண்டு வரனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் மொத்தம் இருபத்தெட்டு லட்சம் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி மூணு லட்சம் கேசஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல், இந்த கோர்ட்டில் மட்டும் இல்லாமல் நேஷ்னல் டெஸ்ட் ஹவுஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதை வந்துட்டு ஆக்சுவலாக இந்த நேஷ்னல் டெஸ்ட் ஹவுஸை ஸ்டார்ட் பண்ணது Ministry of Consumer Affairs Food and Public Distribution இந்த டிபார்ட்மெண்ட் தான். இது எப்போன்னா நைன்டீன் டுவெல்லில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன்டீன் டுவெல்லில் ஸ்டார்ட் பண்ணி அப்போதைக்கு கல்கத்தாவில் ஒன்று மட்டும் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ஆறு ரீஜனல் பிரான்ச்சஸ் வந்துச்சு. இப்போ சென்னையில் கூட ஒன்று இருக்குது. சென்னையில், கல்கத்தாவில், இப்போ ரீசெண்டாக குவஹாத்தியில் ஒன்று ஆரம்பித்தாங்க. இந்த நேஷ்னல் டெஸ்ட் ஹவுஸுக்கு இப்போ நம்ம ஒரு ப்ராடக்டை வாங்கியிருக்கோம், அதில் வந்துட்டு கலப்படம் இருக்குது, ப்ராடக்ட் சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது நம்ம இந்த நேஷ்னல் டெஸ்ட் ஹவுஸுக்கு அனுப்பலாம். அனுப்பிச்சு இந்த மாதிரி இதில் தரம் கரெக்டாக இருக்கா, தரம் குறைவாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சு அதுலேயும் வந்துட்டு நம்ம ஒரு ரெட்ரஸலை வந்துட்டு நம்ம ஃபைல் பண்ணலாம். அப்புறம் இன்டர்நெட்லேயே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கன்சியூமர் ஹெல்ப்லைன் அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபைல் பண்ணலாம். Consumer online resource and empowerment centre, அதாவது கோர்னு சொல்லுவாங்க, அதில் போயிட்டு நம்ம ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம். இல்லைனா National Consumer Online Research and Empowerment Centre CORE அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் போயிட்டு நம் நம்ம கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு கம்ப்யூட்டர் மூலயமா வந்துட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போது இந்த நேஷ்னல் டெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு Ministry of Consumer Affairs Food and Public Distribution அப்படின்ற டிபார்ட்மெண்ட், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் வந்துட்டு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போது நைன்டீன் டுவெல்லையே. இதுலேயும் வந்துட்டு நம்ம ப்ராடக்ட்ஸ் ஏதாவது டெஃபிஷியன்சியாக இருந்துச்சுன்னா, அதில் ஏதாவது டெஃபெக்ட் இருந்துச்சுன்னா அங்கே அனுப்பிச்சு நம்ம கம்ப்ளைண்ட்ஸை வந்துட்டு ஃபைல் பண்ணலாம். இந்த மாதிரி பல சேவைகளை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க ம மத்திய அரசும் மாநில அரசும். இதனால் கன்சியூமருக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் அதை வந்துட்டு நம்ம எய்தர் கோர்ட் மூலியமாகவோ இல்லை ஆன்லைன் மூலியமாகவோ நம்ம வந்து சால்வ் பண்ணிக்கலாம். எந்தெந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம ரிலீஃப் கேட்கலாம், கோர்ட்டில் கோர்ட்டுலேயே ஆகட்டும் ஆன்லைன்லேயே ஆகட்டும், எந்தெந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரிலீஃப் கேட்கலான்னா, இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம், அந்த ப்ராடக்டில் ஒரு டிஃபெக்ட் இருந்துச்சுனாலோ, இல்லை இப்போ ஒரு சர்வீஸு வாங்குகிறோம், அந்த சர்வீஸில் ஒரு டெஃபிஷியன்சி இருந்தாலோ நம்ம வந்துட்டு ரிலீஃப் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்லேயோ அந்த மாதிரி ஒரு சர்வீஸ்லேயோ வந்துட்டு பர்சனல் இன் இல்னஸ், அதாவது நம்ம பர்சனலாக நமக்கு ஏதாவது ஒரு இல்னஸ் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போயும் ரிலீஃப் வாங்கலாம். அந்த பாதிப்பு ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், மென்டல் இல்னஸாகவும் இருக்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு போகிறோன்னா அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த சர்வீஸ் வந்துட்டு நமக்கு ப்ராப்பராக அவங்க கொடுக்கல, ஆல்ரெடி இருந்ததை விட ரொம்ப சஃபர் ஆகிறோம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம அப்போது மன உளைச்சல் ஆளாகும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு மென்டல் அகானி அதுக்கையும் சேர்த்து நம்ம வந்துட்டு ரிலீஃப் கேட்கலாம் கோர்ட்டில். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ ஒரு கன்சியூமர் கம்ப்ளைண்ட்டை கோர்ட்டில் நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னா, இந்த கன்சியூமர் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். எய்தர் அந்த நோட்டீஸை நம்மளே அனுப்பலாம், நம்மளே ஒரு நோட்டீஸ் மாதிரி டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்பலாம். இல்லைனா ஒரு அட்வொகேட்டை வச்சு லீகல் நோட்டீஸாக அனுப்பலாம். அந்த லீகல் நோட்டீஸை அனுப்பிச்சிட்டு அந்த லீகல் நோட்டீஸ்லேயே நம்ம சொல்லிடலாம், இந்த மாதிரி எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே ரிப்ளை கொடு, இல்லைனா நமக்கு உண்டான ரிலீஃபை கேட்டுட்டு எனக்கு அதை பண்ணி கொடு, இல்லைனா உங்கள் மேலே கோர்ட்டில் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட்டீஸ் அனுப்பணும். சப்போஸ் அந்த நோட்டீஸை வந்து அவங்க ரிப்ளை பண்ணலன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம District Consumer Disputes Redressal Commission, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கமிஷன், இங்கே தான் வந்துட்டு நம்ம கன்சியூமர் எடுத்தோன்னா ஃபைல் பண்ண முடியும். ஏன்னா அப் டு ஒன் க்ரோர் நம்ம வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு ஃபைல் பண்ண முடியும். அதில் நம்ம எப்படி ஃபைல் பண்ணுறோன்னா, ஒரு கம்ப்ளைண்ட்டை, அதாவது அந்த கம்ப்ளைண்ட்டில் கம்ப்ளைண்ட் யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட அட்ரஸ்ஸு தெளிவாக இருக்கணும். அந்த வர்சஸ் போட்டு கீழே அந்த ஆப்போசிட் பார்ட்டி யார் யாரெல்லாம் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் மூலயமா அந்த ப்ராடக்ட் யார் யார் சம்மந்தப்பட்டது, இல்லை ஒரு சர்வீஸ்னால் அந்த சர்வீஸ் வந்துட்டு டெஃபிஷியன்சி ஆக ஆகும்போது அதுக்கு யார் யார் அந்த சம்மந்தப்பட்டவங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம எப்படி நோட்டீஸ் அனுப்பிச்சோமோ அந்த அட்ரஸையும் வந்துட்டு அதில் தெளிவாக குறிப்பிடணும். ஏன்னா நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் இருந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நோட்டீஸ் போகும். அதனால அதெல்லாம் தெளிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த நோட்டீஸில் கொடுத்துருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட்லேயும் வந்துட்டு உள்ளே கொண்டு வரணும். நம்ம எப்போ அந்த ப்ராடக்டை வாங்கினோம், இல்லை எப்போ அந்த சேவையை அணுகணும், அதனால நமக்கு என்ன ஆச்சு, நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது, அதனால் என்ன இந்த டைம் வேஸ்ட்டாக வருது, சப்போஸ் உடம்புன்னா உடம்புல ஏதாவது ஆர்கன்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிறது, டெம்ப்ரவரியாகவோ பெர்மனண்ட்டாகவோ, இந்த மாதிரி நமக்கு என்னென்ன இல்னஸ் அதனால ஏற்பட்டுச்சோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அப்படியே சீக்வன்ஸாக நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டில் உள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு கடைசியில் நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்துட்டு ப்ரேயர் ப்ரேயர் போர்ஷன் இருக்கும். அதாவது நம்ம என்ன ரிலீஃப் கேட்குறோம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ரிலீஃப் மட்டும் இல்லை, நம்ம என்னென்ன ரிலீஃப் நமக்கு தேவையோ அந்த எல்லா ரிலீஃபும் கேட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கொடுத்த இப்போ ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இல்லை அது அடல்ட்ரேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராடக்டோட ரீஃபண்டு கேட்கலாம். அதே மாதிரி அந்த சர்வீஸோட ரீஃபண்ட் கேட்கலாம். அந்த சர்வீஸ் ரீஃபண்ட் கேட்கும்போது இத்தனை நாள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண நாள்லேருந்து இப்போ வரைக்கும் என்ன கால்குலேட் ஆகுதோ அந்த அவ்வளோ அமௌண்ட்டையும் வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டோட எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரிலீஃப் கேட்கலாம். இல்லை நமக்கு அதனால ஏதாவது ஒரு பர்சனல் இல்னஸ் ஆயிடுச்சு, பர்சனலாக ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம காம்பன்சேஷன் கேட்கலாம்.
அந்த காம்பன்சேஷன் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு எப்படி வேணால் கேட்கலாம். அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறதுக்கு உண்டான தொகையை, அந்த கோர்ட் ஃபீஸ் ஆகட்டும் அட்வொகேட் ஃபீஸ் ஆகட்டும், அதையும் வந்துட்டு நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டில் ஒரு கம்ப்ளைண்ட்டில் ஒரு ப்ரேயராக கேட்கலாம். இந்த மாதிரி நம்ம ரிலீஃப் என்னென்ன ரிலீஃப் வேணுமோ எல்லாத்தையுமே வந்து ஒரே கம்ப்ளைண்ட்டில் நம்ம கேட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ரிலீஃபெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நம்ம இந்த கம்ப்ளைண்ட் கூட என்னென்ன வைக்கணும்னா, நம்ம அனுப்பிச்ச அந்த நோட்டீஸு, அதுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட ப்ராடக்ட் வாங்கணுங்கிறக்கான ப்ரூஃப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வைக்கணும். அதனால் நமக்கு டேமேஜ் ஆகிருக்கு, சப்போஸ் ஒரு டெஃபிஷியன்சி நடந்திருக்கு, ஒரு இல்னஸ் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, இப்போ ஒரு டாக்டர் வந்துட்டு சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலை, இப்போ ஒரு காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி போகும்போது அந்த இடத்துல நமக்கு ப்ராப்பராக பண்ணலை, அவங்க பண்ணதால் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ப்ரைவேட்டாக இன்னொரு டாக்டர்கிட்ட பார்த்துருந்தோம்னா அதுக்குண்டான ரிப்போர்ட்ஸ் ஏதாவது இருந்து, அதாவது அவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டி பண்ண ஆக்டால் தான் நமக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப் அவங்க ஏதாவது கொடுப்பாங்கள்ல, அதையும் வந்துட்டு நம்ம இந்த டாக்குமெண்ட்ஸில் வந்துட்டு கூட வச்சு அதை ஃபைல் பண்ணணும். இந்த ஃபைல் பண்ணி முப்பது நாளுக்குள்ளே அதர் சைடு, அதாவது அந்த ஆப்போசிட் பார்ட்டிஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் வந்துட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அவங்களோட பதிலை ரிட்டன் வெர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிட்டன் வெர்ஷனை அவங்க ஃபைல் பண்ணணும். அவங்களும் அவங்க தரப்பில் இருக்க ப்ரூஃபெல்லாம் வந்துட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவாங்க. அப்படி ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ஒரு ப்ரூஃப் அஃபிடவிட் மாதிரி போடுவாங்க. அதாவது அந்த ப்ரூஃப் அஃபிடவிட் என்னென்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததை அந்த பார்ட்டியே வந்துட்டு அதை சொல்கிற மாதிரி ஒரு பெட்டிஷன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸை மார்க் பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை ஜட்ஜஸ் வந்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுவாங்க. இது வந்துட்டு அட்வொகேட்டை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை, பார்ட்டி இன் பர்சனாகவே ஃபைல் பண்ணலாம். இப்போ ஒரு கன்சியூமர் பாதிக்கப்பட்டாங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் அவங்களே ரெடி பண்ணி கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்து அவங்களே ப்ரூஃப் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அந்த கேஸை நடத்தலாம். ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் அதர் சைடு அட்வொகேட் இருந்தாலும் இல்லை அதர் சைடும் பார்ட்டி இன் பர்சனாக வந்தாலும் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஆர்கியூ பண்ணலாம். ஆர்கியூ பண்ணி நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு வாங்கிக்கலாம். சப்போஸ் அதே மாதிரி நமக்கு சப்போஸ் ஃபேவர் ஆகலை, டிஸ்ட்ரிக்டில் ஃபேவர் ஆகலைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அமௌண்ட்டை கட்டிட்டு நம்ம ஸ்டேட் கமிஷனுக்கு அப்பீலுக்கு போகலாம். அதே மாதிரி ஸ்டேட் கமிஷன்லேயும் நம்ம பார்ட்டி இன் பர்சனாகவே இது பண்ணலாம். ஸ்டேட் கமிஷன்லேயும் நமக்கு ஃபேவராக வரல அப்படிங்கும்போது நம்ம ஸ்டேட் கமிஷனில் முப்பது நாளில் ரிவ்யூ ஃபைல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முப்பது நாளில் அப்பீல் ஃபைல் பண்ணலாம். அங்கேயும் வந்துட்டு நமக்கு ஃபேவராக இல்லை அப்படிங்கும்போது நேஷ்னல் கமிஷனுக்கு போகிறோம். நேஷ்னல் கமிஷன்லேயும் நமக்கு ஃபேவராக வரல அப்படின்னா நம்ம அப்படியே அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகலாம். இந்த மாதிரி இத்தனை கோர்ட் மூலயமா நம்ம இவ்வளோ சேவைகளை நம்ம அணுகலாம். ச கோர்ட்டுக்கு போக முடியல, நான் வந்துட்டு ஆன்லைன்லேயே ஃபைல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போதும் நமக்கு அதுக்கும் நிறையா இது இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஜஹோ கிரஹக் ஜஹோ அப்படின்னு ஒரு ஆப்பை வந்துட்டு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் மூலயமா ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா இ தாக்கில், இ ஜாக்ரிதி அப்படிங்கிற வெப்சைட்ஸில் போய் ஃபைல் பண்ணலாம். அது இல்லைன்னா நேஷ்னல் கன்சியூமர் ஹெல்ப்லைனில் போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இதுலேயும் வந்துட்டு நம்ம ப்ராடக்ட்ஸ் ஏதாவது டெஃபிஷியன்சியாக இருந்துச்சுன்னா, அதில் ஏதாவது டெஃபெக்ட் இருந்துச்சுன்னா அங்கே அனுப்பிச்சி நம்ம கம்ப்ளைண்ட்ஸை வந்துட்டு ஃபைல் பண்ணலாம்.
இதுவரை நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Boopathi அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.